தேவேந்திரனின் கூற்றுக்கு இணங்கி தாரகாசுரன் தனது படையை தயார் செய்து தேவேந்திரனுடன் போர் புரிவதற்கு தயாராக இருந்தான். தேவேந்திரனும் தனது படைகளுடன் நேருக்கு நேராக போரிடத் தயாராக இருந்தார். பார்வதி தேவியும் வளர்ந்து பருவ வயதை அடைந்தார். தேவியும் அவர்களது தோழிகளுடன் அருகில் இருந்த தன் தந்தையின் ஆளுமையில் உள்ள வனத்திற்கு சென்றார். தோழிகளுடன் அந்த வனத்தில் உலாவிக் கொண்டிருந்த போது ஒரு குகையின் அருகில் சென்றதும் பார்வதி தேவிக்கு இதுவரை இல்லாத ஒரு ஈர்ப்பு அவ்விடத்தில் உண்டாயிற்று. இதன் காரணமாக அவ்விடத்தில் யாரோ உள்ளார் என்பதனை அறிந்த தேவி யார் என அறியும் பொருட்டு தன் தோழிகளை தவிர்த்து தனியே சென்றார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே யுத்தம் உண்டாயிற்று. எனினும் தேவர்களின் பகுதியிலேயே அதிகப்படியான இழப்புகள் உண்டாயின. காரணம், தாரகாசுரன் பெற்ற வரத்தின் மகிமையால் அவனே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாயின. தேவேந்திரன் தன்னிடம் உள்ள அனைத்து ஆயுதங்களையும் பிரயோகித்துப் பார்த்தும் எவ்வித பலனும் இல்லை. இவரின் சக்தி மிகுந்த ஆயுதங்களும் தாரகாசுரனிடம் சக்தி இழந்து போயின. தேவேந்திரனும் விடாது முயற்சித்துப் பார்த்தும் அவரின் எண்ணம் ஈடேறவில்லை. இந்நிலை இவ்வாறே சென்று கொண்டிருந்தால் தன்னுடைய அழிவு உறுதி என முடிவு செய்த தேவேந்திரன் அவ்விடத்தை விட்டு மறைந்தார். தேவேந்திரன் மறைந்ததை அடுத்து போர் புரிய தலைவனே இல்லாததால் இனி தேவலோகம் எனக்கே உரியது என்றும், இனி நானே தேவலோகத்தின் அரசனாவேன் என்றும், மூவுலகிலும் இனி என் கட்டளைப்படி அனைத்தும் நடைபெற வேண்டும் எனவும் கூறி தாரகாசுரன் மகிழ்ந்தான். தேவேந்திரன் தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியைத் தேடி அவரின் குருகுலத்தை தேடிச் சென்றார். பெண் மயக்கத்தில் இருந்த தேவேந்திரன் செய்த செயல்களால் இந்திர சபையை புறக்கணித்த குலகுருவை எங்கு தேடியும் தேவேந்திரனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின் என்ன செய்வது என்று அறியாமல் பிரம்மாவை காணச் சென்றார். சிவபெருமான் தவம் மேற்கொண்ட குகையை பார்வதி தேவி அடைந்தார். குகையின் வெளியே நந்தி தேவரும் சிலை வடிவில் எம்பெருமானின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தார். நந்தி தேவரைக் கண்டதும் பூர்வீக ஜென்ம நினைவுகள் பார்வதி தேவியின் கண்முன் தோன்றி மறைந்தன. நினைவுகளில் சிவனுடன் கைலாய மலையில் இருந்ததும் ஆடல் பாடல் நிகழ்வுகள் என பல நிகழ்வுகள் இந்த ஜென்மத்திற்கு தொடர்பில்லாமல் இருந்தன.
இந்நிகழ்வுகள் கண்ணெதிரே தோன்றி மறைந்தாலும் குழப்பங்களுடன் இருந்த பார்வதி தேவி அவ்விடத்திலேயே மயங்கி விழுந்தார். இவ்வேளையில் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரன் பிரம்மதேவரிடம் சென்று நிகழ்ந்த அனைத்தையும் கூறினார். இனி நான் மேற்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் இருப்பதாகவும் தேவர்களின் குருவையும் காண முடியவில்லை என்றும் கூறி இதற்குத் தாங்கள்தான் உபயம் கூற வேண்டும் என பணிந்து நின்றார். பார்வதி தேவியுடன் வந்த தோழிகள் தங்களுடன் வந்த தேவியை காணவில்லை என்றதும் அச்சம் கொண்டனர். தேவி இல்லாமல் நாம் அரண்மனைக்கு சென்றால் என்ன நிகழுமோ என பயந்தனர். பின் தோழிகள் அனைவரும் சேர்ந்து வனத்தில் தேடினர். எவ்வளவு முயன்றும் தோழிகளால் தேவி எங்கு சென்றார் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின் தோழிகள் அனைவரும் சேர்ந்து அரண்மனைக்கு சென்று வனத்தில் நிகழ்ந்த யாவற்றையும் கூறி இறுதியில் தேவியை தவறவிட்டதையும் கூறினார்கள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இமவான் சினம் கொண்டு வெகுண்டார். பார்வதி தேவியை அந்த வனத்தில் தவறவிட்டீர்களா என சினம் கொண்டு தேவியுடன் சென்ற தோழிகளை கடிந்தார். பின் தனது படை வீரர்களுடன் தேவியிருக்கும் இடத்தை தேடி புறப்பட்டு சென்றார் வேந்தனான இமவான். தாரகாசுரனின் அழிவு என்பது சிவபெருமானால் மட்டுமே அழிக்க இயலும். அதற்கு வேறு எந்த உபயமும் இல்லை என்று பிரம்மதேவர் கூறினார். சிவபெருமானே யோக நிலையில் இருக்கிறாரே, அவரால் எவ்விதம் அழிக்க இயலும் என்று தேவேந்திரன் வினவினார். அதற்கு பிரம்மதேவர், சிவபெருமானின் வாரிசுகளால் மட்டுமே தனக்கு அழிவு நேரிட வேண்டும் என்ற வரத்தினை தாரகாசுரன் பெற்றுள்ளான் என்றார். சிவபெருமானோ யோகி நிலையில் உள்ளார். அவரின் மனைவியான தாட்சாயினி தேவியோ இப்போது இல்லை. நமக்கு ஏற்பட்ட இன்னல்கள் இன்னும் தொடருமோ என்று தேவேந்திரன் கேட்டார். தேவர்களிருந்த தேவலோகத்தில் அசுரர்கள் இருந்தனர். தேவலோகத்தில் உள்ள அனைத்து தேவர்களையும் போரில் உயிர் பிழைத்த தேவர்களையும் சிறை பிடித்து அவர்களுக்கு பல்வேறு இன்னல்களை உருவாக்கி அவர்கள் துன்பப்படும்போது அசுரர்கள் மகிழ்ந்தனர். பின் அசுரர்களின் படைகள் ஒரு சேர வகுத்து அவர்கள் முன்னிலையில் அசுரர்களின் வேந்தனான மகாவீரர் தாரகாசுரன் மூவுலகிற்கும் நானே நிரந்தரமான அரசன் என்று முடிகட்டிக் கொண்டார். மேலும் தேவேந்திரன் அமர்ந்த இருக்கையில் அமர்ந்து தன்னுடைய அசுரப்படை வீரர்களின் முன்னிலையில் போரில் தோல்வியுற்ற மற்ற தேவர்களையும் தோல்வி அடைந்ததும் மறைந்து போன தேவர்களின் அரசனான தேவேந்திரனையும் சிறை பிடித்து வருமாறு தன் வீரர்களுக்கு கட்டளை பிறப்பித்தான்.
தன்னுடைய மகனான பார்வதி தேவியை தேடி இமவான் மன்னனும் அவரது வீரர்களும் தேடி அலைந்தனர். இருப்பினும் எவராலும் தேவி இருக்கும் இடத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. என்ன செய்வது என்றும் தன் ஆசை மகள் என்ன துன்பத்தில் இருக்கின்றாளோ என வேந்தரும் தந்தையுமான இமவான் மனம் தவித்தார். இவரின் துன்பம் எவ்விதம் அறிந்தாரோ அங்கு நாரதர் உதயமானார். முக்காலமும் உணர்ந்த நாரதரைக் கண்டதும் இமவான் மன்னன் பணிந்து நின்றார். எல்லாம் தெரிந்த நாரதரும் ஏதும் அறியாதது போல் வேந்தனின் முகத்தில் பணிவு இருந்தாலும் அகத்தில் ஏதும் மகிழ்ச்சி இல்லையோ என வினவினார். அவ்விதமில்லை ரிஷி முனிவரே, தோழிகளுடன் வந்த என் மகள் இந்த வனத்தில் தனியே சென்று விட்டாள். தேவியை எங்கு தேடியும் எவராலும் கண்டறிய முடியவில்லை என்று கூறினார். தொலைந்த பொருளை தொலைத்த இடத்தில் தேடினால் மட்டுமே கிடைக்கும். அதை விடுத்து மற்ற இடங்களில் தேடினால் எவ்வாறு கிடைக்கும் என்று கூறினார் நாரதர். வேந்தனான இமவான் மன்னனுக்கு நாரதரின் கூற்றுகள் புரிந்ததும், நாரத ரிஷியே, என் மகளை இழந்த இடம் அறியாவண்ணம் உள்ளேன் என்று மன்னன் உரைத்தார். தங்கள் மகள் இருக்கும் இடத்தை கூறும் பட்சத்தில் யாது செய்வீர்கள் மன்னா எனக் கேட்டார் அனைத்தும் அறிந்த ரிஷியான நாரதர். நாரதரே ரிஷியே, என் மகள் இருக்கும் இடத்தை கூறும் பட்சத்தில் என் ராஜ்யமே தங்களுக்கு உரியதே என்றார் மன்னனான இமவான். என் ராஜ்யமே தங்களுக்கு உரியதே என்று இமவான் கூறியதைக் கேட்ட நாரதர், இம்மூ உலகிலும் சுற்றித் திரியும் எனக்கு உங்கள் ராஜ்யம் எதற்கு வேந்தரே? அதற்கு பதிலாக தங்களால் எனக்கு ஒரு உபயம் நடக்க வேண்டியுள்ளது. அதை தாங்கள் செய்து தருவதாக கூறினால் தேவி இருக்கும் இடத்திற்கு நான் உங்களை அழைத்து செல்கிறேன் என்றார். நாரதர் கூறிய கூற்றைக் கேட்டதும் சிறிது சிந்தித்துப் பார்த்தார் வேந்தன். சிந்தித்தும் வேறு வழியாதும் இல்லாத பட்சத்தில் அனைத்து வாயில்களும் அடைப்பட்ட நிலையிலே இருந்தன. இவருக்கு வேண்டிய உபயம் செய்தால்தான் தேவியிருக்கும் இடத்தை அறிய முடியும் என யூகித்தார். சிந்தித்துக் கொண்டிருந்த வேந்தனை கண்டதும், என்ன வேந்தரே, உம்மால் முடியவில்லை என்றால் விட்டுவிடுங்கள், நான் புறப்படுகிறேன் என்று கூறினார் நாரதர். பொறுமை கொள்ளுங்கள் ரிஷி அவர்களே, நான் கூறும் வாக்குறுதிகளால் என் நாட்டில் வாழும் மக்கள் யாவரும் துன்பமடையக்கூடாதல்லவா? அதைக் கொண்டே நான் சிந்தனை கொண்டேன் ரிஷி அவர்களே என கூறினார் வேந்தன். நான் கேட்கும் உபயம் தங்களாலும் தங்களின் மகளால் மட்டுமே நிறைவேற்றக்கூடிய ஒன்றாகும். இதில் குடிமக்களுக்கு எவ்விதமும் தொடர்பு இல்லை என ரிஷியான நாரதர் கூறினார். ரிஷியின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்ட வேந்தரும் நாரதர் வினாவிய உபயத்தை செய்து தருவதாக வாக்குறுதி அளித்தார். இன்னல்கள் இன்னும் தொடரும் என்று கூறிய தேவேந்திரன் கூற்றுக்கு இன்னல்கள் முடிவுக்கு வரும் காலமும் கனிந்து வந்துள்ளன.
இந்த காலத்தில் தேவர்களாகிய நீங்கள் சிறு முயற்சி செய்தால் இன்னல்கள் நீங்கி வளம் உண்டாகும் என்று கூறினார். பிரம்மதேவரின் கூற்றைக் கேட்ட தேவேந்திரனோ, நாங்கள் யாது செய்ய வேண்டும் எனக் கூறினால் அப்பணியை சிறப்போடு செய்து முடிகிறேன் என்று கூறினார். மூன்று உலகங்களிலும் தனது அதிகார பலத்தையும் படையை நிறுவிய தாரகாசுரன் தன் படைகளைக் கொண்டு உலக மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தினாலும் முழு திருப்தி ஏதுமில்லாமல் ஒரு குழப்பமான நிலையுடனே காணப்பட்டான் அசுர குலவேந்தன். ஏனெனில் போரில் தப்பித்த தேவர்களையும் தேவேந்திரனையும் இன்றளவும் கைது செய்ய முடியவில்லை. தன்னை அழிக்க ஏதாவது திட்டம் தீட்டுவார்களோ என எண்ணினான். மேலும் யோக நிலையில் உள்ள சிவபெருமானின் நிலையையும் அறியும் பொருட்டு தன் ஒற்றர்களை அனுப்பி விவரத்தை அறிந்து வருமாறு கூறினான். வேந்தனான இமவானின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்ட நாரதர் தேவி இருக்கும் இடத்தை காண்பிக்கும் பொருட்டு பாதைகளை காட்டினார். வனத்தில் அனைத்து பகுதிகளிலும் அலைந்து தேவியை தேடிய வீரர்கள் ஒரு பகுதியை மட்டும் தவிர்த்தனர். ஏனெனில் அப்பகுதியில் பாதைகள் மிகவும் நெருக்கமாகவும் விண்ணைத் தொடும் அளவிற்கு உயரமாகவும் இருந்தது. அவ்விடத்தில் மானிடர்கள் யாவரும் செல்ல முடியாதபடியான சூழ்நிலை நிலவியது. நாரதரை தொடர்ந்து வந்த மன்னனிடம் அனைவரும் செல்ல தயங்கிய வனத்தின் பாறைகள் மற்றும் பனியடர்ந்த பகுதியை காண்பித்தார். இப்பகுதியிலேயே தங்களின் மகள் இருப்பதாக உரைத்தார். ஆனால் தங்களுடன் வந்த வீரர்களை விடுத்து தாங்களும் நானும் மட்டுமே செல்ல முடியும் என்று நாரதர் கூறினார். நாரத முனிவரின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்டு தன் படை வீரர்களை இவ்விடமே பாதுகாப்புக்காக விடுத்து வேந்தனான இமவான் நாரதருடன் சென்றார். வனத்தின் மையத்தில் மயலால் மயங்கிய தேவியைக் காண செல்கிறோம் என மனதில் எண்ணினார் நாரதர். தனது ராஜ்யத்தில் வனத்தின் நடுவே இப்படியான இடம் இருப்பதைக் கண்டு மன்னர் வியந்து நின்றார். இவ்விடத்திற்கு வர அனைவரும் அச்சம் கொள்ள என் மகள் எவ்விதம் இவ்விடத்திற்கு வந்தார் என வியந்தார். இதுவே காலத்தின் கட்டாயமாகும் என நாரதர் பதில் உரைத்தார். சிறிது தூர பயணத்தில் வனத்தின் மையப்பகுதியை அடைந்தனர். பல பாறைகள் ஒன்றிணைந்து உருவாகிய ஒரு குகையின் வெளியே தன்னுடைய அன்பு மகளான பார்வதி தேவி சுய நினைவின்றி மயக்கமுற்று இருப்பதை கண்ட இமவான் தனது மகளின் அருகில் விரைந்து ஓடி பார்வதி, பார்வதி என கூறி மயக்கத்திலிருந்த மகளை எழுப்ப முயன்றார். நாரதரோ தேவியை அரண்மனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என கூறினார். நாரதரின் கூற்றுக்குப் பின்னே சுயநினைவுக்கு வந்த மன்னன் தன்னுடைய அன்பு மகளை கையில் ஏந்திய போது அவர்கள் இருந்த இடத்தையும் சுற்றுப்புற மாறுபாட்டையும் உணர்ந்தார் வேந்தனான இமவான்.
வனத்தில் நுழைந்தபோது இருந்த குளுமை இவ்விடத்தில் இல்லாததையும் எங்கும் கிடைக்காத மன அமைதி இவ்விடத்தில் கிடைக்கின்றதையும் உணர்ந்தார் இமவான். வரும் வழியில் இடையூறுகளாக இருந்த பனி பாறைகள் யாவும் விலகி வழித்தந்தன. நிகழ்வது யாதும் புரியாமல் தன் மகளை கையில் ஏந்திய வண்ணம் அரண்மனைக்கு நாரதருடன் வேந்தனான இமவான் சென்றார். அரண்மனையில் தன் மகளின் நிலையைக் கண்டதும் தாயான மேனை பதற்றத்துடன் தன் மகளை வாரி அணைத்து என்னவாயிற்று என் மகளுக்கு என புலம்ப ஆரம்பித்தார். பின் ஈமவான் தன் மனைவியை அமைதி கொள்ளச் செய்து வைத்தியரின் பணியை செய்ய விடுமாறு கூறினார். வைத்தியரும் தேவியை பரிசோதித்து பின் சில மூலிகை இலைகளை அரைத்து சாறாக மாற்றிக் கொடுத்தார். பார்வதி தேவியின் நிலை அறிந்த வைத்தியர் இமவானிடம் ஏதோ ஒரு விதமான அதிர்ச்சியினால் தேவி மயக்கமடைந்து உள்ளார் என்றும் உடல்நிலை சிறிது நேரத்தில் சீர்பெறும் எனவும் கூறிச் சென்றார். தேவி மயக்கம் கொண்ட இடத்திலிருந்த சூழ்நிலை மாற்றங்கள் மற்றும் அங்கு கிடைக்கப்பெற்ற அனுபவங்களையும் ரிஷியான நாரதரிடம் கூறி அதற்கான விளக்கங்கள் கூறுமாறு இமவான் கேட்டார். இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் படைத்து அவைகள் வாழ்வதற்கான இந்த பூவுலகையும் படைத்து மூமூர்த்திகளில் அழித்தல் தொழிலை செய்பவருமான எம்பெருமானான சிவபெருமான் யோகத்தில் அமர்ந்துள்ள இடம்தான் அந்த வனத்தின் மையத்தில் உள்ள குகையாகும் எனக் கூறினார். எம்பெருமானான சிவபெருமான் தனது அரசாட்சியில் உள்ள வனத்தில் இருப்பதை அறிந்த இமவான் வேந்தர் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார். இவ்வேளையில் நாரத ரிஷி, வேந்தரே, எனக்குத் தாங்கள் ஒரு உபயம் செய்து தருவதாக கூறியுள்ளீர் என தனது பேச்சை தொடர்ந்தார். நாரதரின் பேச்சைக் கேட்ட இமவான், என்ன உபயம் நான் தங்களுக்கு செய்ய வேண்டும் என கூறுங்கள், அதை இக்கணமே செய்து முடிக்கிறேன் என்றார். இக்கணத்தில் செய்து முடிக்க முடியும் செயல் அதுவன்று. அதற்கு பதிலாக தாங்கள் அனுமதி மட்டும் கொடுக்க வேண்டும் என்று கூறினார் நாரதர். போதுமானது என்று ஆலோசனை கூறினார். ஏனெனில் சிவபெருமானின் புத்திரர்களை ஈன்றெடுக்கும் வல்லமை அவரிடமே உள்ளது எனக் கூறினார். பிரம்மதேவர் கூறிய செயலை யாரிடம் கொடுப்பது என தேவேந்திரன் சிந்தனையில் ஆழ்ந்தார். சிந்தனையில் ஆழ்ந்தபோது அவ்விருவருக்கும் ஒருவர் மட்டுமே நினைவுக்கு வந்தார். மயக்கத்திலிருந்து எழுந்த பார்வதி தேவிக்கு கண்ணின் முன் தோன்றிய உருவங்கள் யாவும் தாம் இதுவரை கண்டிராதவையாவும் தம்முடைய மனம் இதுநாள் வரை காண நினைக்கும் தவம் மேற்கொண்டிருந்த சிவபெருமானை தம் கண்முன் தோன்றி மறைந்ததும் விசித்திரமாகவே இருந்தது. அந்த குகையில் அவருடன் தொடர்புடைய ஏதோ ஒன்று அங்கு இருப்பதாக எண்ணினாள். நாரத ரிஷியின் கூற்றுகளின் பொருளை அறியாத இமவான் வேந்தர் எந்த பணியை செய்து முடிக்க யாருக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று கூறுங்கள் என்று கூறினார்.
தங்களின் மகளான பார்வதி தேவிக்கு அந்த அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாரதர் கூறினார். எப்பணியை செய்ய வேண்டும் என்று கூறுங்கள், அப்பணியை நானே செய்கிறேன் என்றும் எம் மகள் இதில் ஈடுபட வேண்டாம் என்றும் ரிஷி அவர்களிடம் வேந்தர் கூறினார். இது தங்களால் முடியாத காரியம். ஆகவேதான் நான் உங்களின் மகளுக்கு அனுமதி அளித்து அதை செய்து முடிக்க வேண்டும் என்று கூறுகிறேன் என்றார் ரிஷி முனிவர். பிரம்மதேவர் என்னிடம் உரைத்த செயலை செய்ய வல்லவர் ஒருவரே. அவரால் மட்டுமே இப்பணியை செய்து முடிக்க இயலும் என எண்ணினார் தேவேந்திரன். அப்பணியை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒருவர்தான் காமதேவன் ஆவார். தேவேந்திரன் அவரை எண்ணிய கணப்பொழுதில் காமதேவன் ரதி தேவியுடன் அங்கு உதயமானார். நாரதர் இமவானிடம், நாம் தேவியைக் கண்ட குகையில் தியான நிலையில் உள்ள சிவபெருமானுக்கு தேவி அவர்கள் தேவையான பணிவிடைகளை செய்து தர வேண்டும் என்பதே நான் கேட்ட உபாயமாகும் என்று கூறினார். தம் மகள் சிவபெருமானுக்கு பணிவிடைகள் செய்யப் போவதை அறிந்த இமவான் மன்னரும் மிகவும் மகிழ்ந்தார். நான் இப்பொழுதே என்னுடைய மகளுக்கு சென்று கூறி தேவியை அனுப்பி வைப்பதாக கூறினார். மயக்கத்திலிருந்த மகளை காண அன்னையான மேனை தேவியின் அறைக்கு சென்றார். அங்கு தேவி அவர்கள் எழுந்து ஏதோ குழப்பமான நிலையில் இருப்பதை உணர்ந்த மேனை தேவியிடம், என்னவாயிற்று மகளே, ஏதாவது விபரீதம் உண்டாயிற்றா என வினவினார். தேவி அவர்கள் தன் தாயிடம் தம் கண்முன் தோன்றிய பிம்பங்களையும் அதன் உயிரோட்டமான வலிகளையும் பற்றி கூறினார். சிவனின் நினைவுகளைப் பற்றி பார்வதி தேவி கூறியதும் சினம் கொண்டாலும் தன் மகளின் முன்னிலையில் எதையும் காட்டாமல் அமைதி கொண்டு ஓய்வு எடுப்பாயாக என்று கூறி மகளை சமாதானப்படுத்தினார். அவ்வேளையில் தந்தை நாரத ரிஷி உரைத்த பணியை செய்யும் பொருட்டு தன் மகளிடம் உரைக்க தேவியின் அறைக்கு வந்தார். இமவான் பார்வதி தேவியை கண்டதும் நாரதர் கூறிய பணியை தன் மகளிடம் கூறினார். பார்வதி தேவி அந்த குகையில் யார் இருப்பதாக நாரத ரிஷி கூறினார் என வினவினார். அந்த குகையில் இந்த பிரபஞ்சத்தின் பரம்பொருளான சிவபெருமான் கடுமையான தவநிலையில் இருப்பதாக கூறினார். இதை கேட்டதும் பார்வதி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஏனெனில் தன்னுடைய இளம் வயதில் இருந்து சிவனை பற்றிய சிந்தனைகளும் சிவ எண்ணங்களும் மென்மேலும் அதிகமாயின. தன்னுடைய மனதில் பதியாக எண்ணிய சிவபெருமானுக்கு பணிவிடை செய்வதில் மிகவும் விருப்பத்துடன் இருந்தார். ஆனால் பார்வதி தேவியின் தாய் சிவனுக்கு என் மகள் பணிவிடைகள் செய்வதில் விருப்பமில்லை என்றும் தன்னுடைய மகள் அங்கு செல்ல மாட்டாள் என்றும் கூறினார். மேலும் தன்னுடைய மகளுக்கு விவாகம் செய்ய வேண்டும் எனக் கூறினார். இதைக் கேட்டதும் பார்வதி தேவியும் இமவான் மன்னரும் அதிர்ச்சி அடைந்தனர்.
இமவான் மன்னர் தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்த முயன்றார். இருப்பினும் எவ்விதமான இனிமையான சொற்களுக்கும் உடன்பட மறுத்தார் அன்னையான மேனை தேவி. தேவேந்திரன் முன் தோன்றிய காமதேவன் தேவேந்திரனை பணிந்து நின்றார். அமரரே, நான் ஏதாவது உபயம் செய்ய வேண்டுமோ என வினவினார். இந்த பிரபஞ்சத்தில் என் மனதில் எண்ணிய செயலை செய்து முடிக்கக்கூடிய செயல் வல்லமை உனக்கே உள்ளது. பிரம்மதேவர் எனக்கு அளித்த ஆயுதங்கள் செயல் இழந்து போனாலும் என் நண்பனான காமதேவன் நீர் என்றும் செயல் இழக்க மாட்டாய் என்று கூறினார் தேவேந்திரன். அமரர்களுக்கு அதிபதியான தங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் உண்டாயின் அதை நிவர்த்தி செய்யவே நாங்கள் உள்ளோம் என்றும், இதில் என்னை தாங்கள் பெருமைப்படுத்துவதை விட தங்களுக்கு இந்த காமதேவன் செய்ய வேண்டிய பணியை அளித்தால் அதை செவ்வனே செய்து முடிப்பதாக கூறினார். துன்பத்திற்கு ஆளாக்கக்கூடிய வல்லமையுடைய காமதேவனே உயிர்களிடத்தில் அன்பையும் காமத்தையும் உருவாக்க வேண்டும் என்று கூறினார். பரம்பொருளான சிவபெருமானுக்கு காதல் எண்ணங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறியதும் காமதேவனின் மனைவியான ரதிதேவி மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். இப்பணியை மேற்கொண்டால் என் பதியானவரின் காமதேவனின் அழிவுக்கு அது வித்திடும் என தன் பதியிடம் கூறி இதை மேற்கொள்ள வேண்டாம் என்று கூறினார். இவ்விதம் ரதிதேவி உரைத்ததும் தேவர்களுக்கு பல்வேறு இன்னல்களை உருவாக்கும் தாரகாசூரனின் அழிவு நிச்சயிக்கப்படும் என்றும் கூறினார். தந்தையின் விருப்பங்களுக்கு தாயின் அனுமதி கிடைக்காததால் தான் சிவபெருமானை காண முடியாத நிலை உண்டாகுமோ என தனிமையில் அரண்மனையில் உள்ள குளத்தில் ஆழ்ந்த சிந்தனையில் லயித்துக் கொண்டிருந்தார் பார்வதி தேவி. இவ்வேளையில் தன் மகளை காண தேவியின் அறைக்கு தாயான மேனை சென்றார். ஆனால் அங்கு பார்வதி தேவி காணவில்லை. பின் தேவியை தேடி அரண்மனையில் எப்போதும் தேவி இருக்கும் இடத்தை தேடி சென்றார். அங்கு சென்று பார்த்தபோது பார்வதி தேவி மிகவும் கவலையுடனும் தோய்வுற்ற முகத்துடனும் காணப்பட்டார். தேவியின் வருத்தத்தை உணர்ந்த அன்னை தனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் தன் மகளுக்காகவும் தன் கணவரின் விருப்பங்களுக்கும் மனம் இறங்கி வேறு வழி ஏதுமில்லாத சூழலால் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்ய அனுமதித்தார். ஆனால் விவாகம் என் விருப்பம் போல் இருக்க வேண்டும் என்று கூறினார். ரதி தேவியின் கூற்றுகளால் கோபமடைந்த தேவேந்திரனை சமாதானப்படுத்தும் விதமாக காமதேவன், தேவந்திரனிடம், அதிபதியே, என் பதி கூறிய கூற்றுகளில் ஏதேனும் பிழை இருப்பின் அவளை மன்னித்தருள்வாயாக. ஏனெனில் நான் அவளின் கணவன் ஆவேன். ஏதேனும் விபரீதம் நடந்தால் தன்னுடைய மாங்கல்யத்திற்கு பாதிப்பு நேரிடுமோ என அஞ்சுகிறாள் என்று கூறி தன் மனைவியின் எண்ணங்களை காமதேவன் விளக்கினார். காமதேவன் அளித்த கூற்றுகளை ஏற்றுக்கொண்டு ரதிதேவியை மன்னித்து விட்டேன் என்று தேவேந்திரன் கூறினார். மேலும் இப்பணியை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்றும் கூறினார். நீர் செய்யும் இப்பணியால் பூவுலகில் உள்ளோர்கள் மட்டுமல்லாது தேவலோகமும் புனிதம் அடையும் என்று கூறினார். தேவேந்திரனின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்டு தன் அன்பு மனைவியோடு சிவபெருமான் தியானம் மேற்கொள்ளும் இமயமலையை காமதேவன் அடைந்தார். அங்குள்ள இயற்கை அமைப்புகளை தனது வில்லில் அம்பை எய்து ஆசைகளை தூண்டக்கூடிய வனமாக மாற்றினார். அதாவது இலையுதிர் பருவத்தால் வனத்தில் இருந்த செடிகள் மற்றும் மரங்கள் யாவும் வாடிய நிலையில் மலர்கள் இல்லாத வனமாக இருந்ததை அழகிய வனமாக மாற்றினார். செடி மற்றும் மரங்களில் புதிய இலைகள் தோன்ற வைத்து அதில் மனதை மயக்கக்கூடிய பூக்களை உருவாக்கி மனத்தால் சஞ்சலமடையக்கூடிய சூழலாக காமதேவன் மாற்றி அமைத்தார். இலையுதிர் காலமாக இருந்த வனத்தை கணப்பொழுதில் வசந்த காலத்தில் இருக்கும் நிலைக்கு மாற்றினார். அசுரர்களின் ஒற்றர்கள் மூலம் சிவபெருமானை மீண்டும் மணக்க தாட்சாயினி தேவி புனர்ஜென்மம் எடுத்து வந்துள்ளார் என்றும் தேவர்கள் அவ்விருவரையும் ஒன்று சேர்க்க முயல்கின்றனர் என்பதையும் அசுர குலவேந்தனான தாரகாசுரன் அறிந்தான். தாட்சாயினி தேவி பார்வதி தேவியாக கையிலை மலையின் எல்லையில் உள்ள இமவான் பர்வராஜன் மன்னனுக்கு மகளாகப் பிறந்துள்ளார் என்பதையும் அறிந்தான்.